தமிழ்நாடு இலங்கை பற்றிய ஒப்புநோக்கு. பொதுவாக இன்றைய சூழலில் பாடசாலைகளில் கல்வி மொழியாக அல்லது பயிற்று மொழி என்று கூறுவோம், எங்கள் நாட்டிலே போதனை மொழி என்று கூறுவார்கள். அந்த வகையிலே பயிற்று மொழியாக தமிழை அல்லது தாய்மொழியை நடைமுறைப்படுத்துவதில் இன்னமும் தடுமாற்றங்கள் காணப்படவே செய்கின்றன. ஒரு குறிப்பிடத்தக்க தொகையினருக்கு தமிழை பயிற்று மொழியாக கொள்வதிலே இன்னமும் தடுமாற்றங்கள் காணப்படுவதற்கு காரணமாக பிள்ளைகள் உயர்கல்வியில் மருத்துவம், பொறியியல், விஞ்ஞானம் போன்றவற்றை கற்கும் பொழுது பல பிரச்சனைகள் உருவாகின்றன என்று குறிப்பிடுகிறார்கள். உயர் தொழில் சந்தைக்கு Tamil மொழி கல்வி பொருத்தமற்றது என்று குறிப்பிடுகிறார்கள். பொது பரீட்சைக்கு ஆங்கிலமே தகுதியானது என்று கருதுகிறார்கள். இதை தவிர உலகமயமாக்கல், சர்வதேச ஒப்பீடு போன்ற நிலைமைகளும் இன்று Tamil மொழி கல்வியினுடைய வளர்ச்சியை பின்தள்ளி நிற்கின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். கல்வி மொழி தீர்மானம் என்பது பொருளாதார அரசியல் அடிப்படையில் தீர்மானிக்கப்படத்தக்க விடயம் அல்ல. அது கல்வியின் அடிப்படை நோக்கங்களை சிதறடித்துவிடும். மாறாக கற்றலின் ஒரு சாதனமாக அதன் தகுதியின் அடிப்படையிலேயே அது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதாவது கற்றல் செயற்பாடுகளான கேட்டல், கிரகித்தல், தெளிதல், சிந்தித்தல், வெளிப்படுத்தல், தொடர்பாடல் இவற்றுடன் தொடர்பான எண்ணக்கரு உருவாக்கம், மாணவருடைய புலக்காட்சி உருவாக்கம், தெளிவான வெளிப்பாடு போன்றவற்றின் அடிப்படையிலேயே இந்த பயிற்று மொழி தீர்மானம் எடுக்கப்பட வேண்டியது அவசியம். அந்த வகையிலே பிரித்தானியருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த நாடுகளாகிய இந்தியாவிலும் இலங்கையிலும் இந்த Tamil மொழியானது பாடசாலை மொழியாக செல்வாக்கு பெற்றது கொள்கைகள் போக்குகளை ஆராய்வதாகவும், தமிழ்நாடு இலங்கை பாடசாலைகளில் ஆங்கிலம் பயிற்று மொழியாக்கப்பட்டதன் பின்புலத்தை அறிவதாகவும், பாடசாலைகளில் Tamil மொழி கல்வி தொடர்பாக தமிழ்நாடு இலங்கை பொறுத்து மாணவர் ஆசிரியர் பெற்றோர் சார்பாக வினைத்திறன் மிக்க கற்றல், கற்றலுக்கான தூண்டல், ஆளுமை விருத்தி, கல்வி அடைவும் தொழில் மேம்பாடும், வள கிடைப்பனவு, சர்வதேச கணிப்பு என்ற அம்சங்களின் கீழ் ஒப்பிட்டு ஆராய்வதாக என்ற நோக்கங்களை உள்ளடக்கியதாக இந்த ஆய்வுக் கட்டுரை இடம்பெறுகிறது. உங்களுக்கு தெரியும், பிரித்தானியருடைய ஆட்சியின் கீழே தமிழ்நாடு மதராஸ் பிரசிடென்சி என அழைக்கப்பட்ட பொழுது ஆங்கிலத்தினுடைய முக்கியத்துவம் அங்கு வலியுறுத்தப்பட்டது. 1835ஆம் ஆண்டு இடம்பெற்ற மெக்காலே அறிக்கையை தொடர்ந்து, என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கும், நிறத்திலும் இந்தியர்களாகவும் சிந்தனையிலும் செயலிலும் ஆங்கிலேயர்களாகவும் வாழக்கூடிய ஒரு தொகுதி மக்களை உருவாக்குகின்ற சிந்தனையோடு மக்காலேயினுடைய அறிக்கை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆங்கிலம் இந்தியாவிலே மதராஸ் பிரசிடென்சிலேயே அதிக முக்கியத்துவம் பெற்றது. தமிழினுடைய செல்வாக்கு பின்தள்ளப்பட்டு ஆங்கில மொழிவழி கல்வி முனைப்புப்படுத்தப்பட்டது. மேலும் இந்த மதராஸ் பிரசிடென்சியில் பல்வேறு இன மக்கள் வாழ்ந்த நிலையிலே ஆங்கிலம் ஒரு பொதுமொழியாக கொள்ளப்படுவது வரவேற்கத்தக்கதாகவும் அன்று கருதப்பட்டது. ஆயினும் தொடர்ந்த காலங்களிலே Tamil மொழிக்கான வற்புறுத்தல்கள் அல்லது தாய்மொழி கல்விக்கான வற்புறுத்தல்கள் அவ்வப்பொழுது இடம்பெற்று வந்த பொழுது 1919 இந்திய யாப்பின் பிரகாரம் பொறுப்பு மிக்க மாநில அரசு ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை தொடர்ந்து சுதேச தலைவர்கள் மந்திரிகளாக ஆகும் வாய்ப்பு கிடைத்த பொழுது Tamil வழி கல்வி வளர்ச்சி காண தொடங்கியது. அதற்கான வற்புறுத்தல்களும் முன்வைக்கப்பட்டன. அந்த வகையிலே 1925ஆம் ஆண்டு, 1938ஆம் ஆண்டு, 1942ஆம் ஆண்டின் மதராஸ் நிர்வாக அறிக்கை, 1946இன் அரசு ஆணை போன்றவை இடைநிலை பாடசாலைகளில் தமிழின் பயன்பாட்டினை ஆதரித்திருந்தன. 1946இன் அரசு மெமரண்டம் ஆங்கில மொழியை உங்கள் தமிழ்நாட்டை பொறுத்து இரண்டாம் மொழி என்ற அந்தஸ்துக்கு தள்ளிவிட்டது. ஆனால் 1956 இங்கு குறிப்பிடத்தக்க விசேட அம்சம் என்னவென்றால், பிரித்தானியருடைய ஆட்சியின் பிற்பகுதிகளிலே இந்த தமிழ்நாட்டிலே தமிழை பயிற்று மொழி ஆக்குவதற்காக அவ்வப்பொழுது பல முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் எப்போது Tamil பேசுகின்ற மக்களை, அதாவது மொழி மாறி மாநிலங்களை உருவாக்கினார்களோ அன்றிலிருந்து இந்த Tamil பேசும் மக்களை கொன்று மொழிவாரி மாநிலமாக உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டிலே ஆங்கில கல்வி முனைப்பு பெறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக, நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கையை நாங்கள் எடுத்து நோக்கினால் இந்த பிரித்தானியருடைய காலத்திலே 1833களில் எவ்வாறு மக்காலேயினுடைய அறிக்கை இந்தியாவிலே ஆங்கில கல்வியை வற்புறுத்தியதோ அதே போல 1833 இலங்கையிலே கோல்புரூக்கினுடைய அறிக்கை ஆங்கில கல்விக்கு முதன்மையை கொடுத்தது. இருந்தாலும் 19 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலங்களை தொடர்ந்து Tamil மொழி கல்விக்கான வற்புறுத்தல்களும் முனைப்புகளும் இடம்பெற்ற பொழுது 1943 கல்வி விசேட குழுவினருடைய அறிக்கை, அதனை நாங்கள் கனங்கரா அறிக்கை என்று குறிப்பிட்டுக் கொள்வோம். இங்கே உள்ளவர்களுக்கு தெரியும், இந்த கனங்கரா குழு இலவச கல்விக்கும் எங்களுக்கு வாய்ப்பு அளித்தது. அந்த வகையிலே கனங்கரா அறிக்கையை தொடர்ந்து ஆரம்ப பாடசாலைகளில் இருந்து உயர் தர நிலை வரை தாய்மொழியூடான கல்வி அங்கு முனைப்புப்படுத்தப்பட்டு கொள்கை அளவில் மட்டுமல்ல நடைமுறைப்படுத்தலிலும் மிக சிறப்பான இடத்தை பெற்றுக்கொண்டது. அந்த வகையிலே கன்னங்கரா காலத்தை தொடர்ந்து, அதாவது சுதந்திரத்துக்கு முன்பாகவே ஆரம்ப கல்வியில் தாய்மொழி Tamil இடம்பெற்றது. இங்கு தாய்மொழி என்று குறிப்பிடுற பொழுது எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரையிலே சிங்களவர்களுக்கு சிங்களமும் தமிழர்களுக்கு தமிழும் என்பதாக அது இடம்பெற்றிருக்கின்றது.
இத்தகைய நிலைமையில் தான் எங்களுக்கு சுதந்திர இந்தியாவும் சுதந்திர இலங்கையும் உருவாக்கப்பட்டது. இது பற்றி நான் உங்களுக்கு ஏலவே சொல்லியிருந்தேன். 1956 மொழிவாரி மாநிலமாக தமிழகம் Tamil மக்களை பெரும்பான்மையின மக்களாக கொண்டு உருவாக்கப்பட்ட பொழுதும் 1956 தொடர்ந்து Tamil மொழியை புறந்தள்ளி ஆங்கில மொழியை பயிற்று மொழி ஆக்குவதற்கான அதிக வற்புறுத்தல்கள் உங்களாலே முன்வைக்கப்பட்டதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் 1956 கல்வி வெள்ளை அறிக்கையை நோக்குகின்ற பொழுது வெள்ளை அறிக்கையை தொடர்ந்து இடம்பெற்ற விவாதங்களை தொடர்ந்து அமைக்கப்பட்ட குழுவானது பயிற்று மொழியாக மாநில மொழியின் அல்லது தாய்மொழியின் நிலைமை காத்திரமாக இடம்பெற்றுள்ளது என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். அதனால் தான் போலும் தொடர்ந்த காலங்களில் ஆங்கில கல்வியில் அதிக கவனம் செலுத்தப்படலாயிற்று. அந்த வகையிலே சுதந்திரத்தின் பின்னர் Tamil வழி கல்விக் கொள்கைகளை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது 1957 DPI Madras proceedings வந்து தாய்மொழி கல்வியாக இருக்கும் என்றும் இருந்த போதிலும் ஒரு சில இடைநிலை பாடசாலைகளில் ஆங்கில மொழி மூலத்தை அனுமதிக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தது. அதே போல 1962 proceedings of the DPI 65 இடைநிலை பாடசாலைகளில் 4ஆம் வகுப்பின் ஒரு பிரிவில் ஆங்கில மொழி கல்விக்கான வசதிகள் செய்து கொடுக்க வாய்ப்பளிக்கப்படும் என்று குறிப்பிட்டது. 1966 1977 ஆண்டு அரசாங்க அறிக்கைகள் ஆங்கில வழி கல்விக்கான பல்வேறு ஊக்குவிப்புகளையும் வழங்குவனவாக இருந்தன. இத்தகைய நிலைமையிலேதான் 1991 கோட் ஆஃப் ரெசல்யூஷன் ஆங்கில வழி கல்வி வழங்கும் பாடசாலைகள் நிச்சயமாக அது பாலர் பாடசாலைகளில் இருந்து உயர்தர பாடசாலைகள் வரை நிச்சயமாக அரசு அனுமதி பெறப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. அதே போல 1999 தமிழக அரசு மத்திய அரசினுடைய இடைநிலை பாடசாலைகள் அமைச்சு நிறுவனங்களுடன் இணைந்த பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய பாடசாலைகளில் தரம் 5 வரை Tamil மொழி கல்வி என குறிப்பிட்டிருந்தது. அதே போல 1999 இடம்பெற்ற இவர் திரு எஸ் மோகன் என்பவருடைய தலைமையிலே அவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர். தரம் 1-5 வரை Tamil அல்லது அவரவர் தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி இருந்தது. இருந்தாலும் இவற்றுக்கெல்லாம் மிகவும் எதிர்ப்பு காணப்பட்டு உச்ச நீதிமன்றம் வரை இந்த தமிழக மக்கள் தமிழுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியமையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய சூழலிலே மெட்ரிகுலேஷன் மத்திய அரசாங்க பாடசாலைகள் தவிர்ந்த ஏனையவற்றில் தரம் 1 தொடக்கம் 5 வரை தாய்மொழி கல்வி அல்லது Tamil வழி கல்வி இடம்பெறலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர் இடைநிலையில் இருமொழி என குறிப்பிடப்பட்ட